ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி sira-gadikka-aasaiயில் ஒரே சிரிப்பு தாங்க. எப்பவும் போல் மனோஜ் ஒரு காமெடி பீஸாகவே ஆகிட்டார். என்ன ஆச்சுன்னா, அந்த முட்டை மந்திரிச்சதை நினச்சிக்கிட்டு பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ பரிகாரத்துக்காக விஜயா, மனோஜ், ரோகிணி எல்லாருமே கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா விஜயாவும் தீச்சட்டி ஏந்தணும், நம்ம மனோஜ் வந்து வேப்பில் உடுத்திக்கிட்டு தீச்சட்டி ஏந்தணும், இந்த மாதிரி தான் சொன்னாங்க இல்லையா? ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அதே மாதிரி காஸ்டியூமும் போட்டுக்கிட்டாங்க. இப்போ தீச்சட்டி ஏந்தும் போது மனோஜால் சூடு தாங்கவே முடியல. என்னால் முடியல, சூடு தாங்கவே முடியலன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறாரு. விஜயாலையும் முடியல. ஆனால் விஜயா கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடந்து நடந்து போகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, மூணு டைம் பிரகாரத்தை சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அச்சோ, இன்னும் மூணு டைம் சுற்றணுமான்னு சொல்லிட்டு மனோஜ் பண்ணுறது எல்லாமே ஒரே காமெடியாக தான் இருக்குது. அந்த டைம் பார்த்து நம்ம முத்தும் மீனாவும், மீனா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இல்லையா, அதுக்காக அர்ச்சனை பண்ணுறதுக்கு கோவிலுக்கு வராங்க. அப்போ பார்த்து சரியாக அவன் மனோஜையும் விஜயாவையும் பார்த்துட்றாங்க. முத்து சும்மா இருப்பாரா? ஏற்கனவே அவர் கொஞ்சம் நக்கல் தான் செய்வார் ரெண்டு பேரையும். இதை உடனே வீடியோ எடுத்துடுறாரு. வீடியோ எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிடுறாங்க. விஜயாவும் மனோஜும் பரிகாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரையும் வர சொல்லிட்டு ஹாலில் உட்கார வச்சு எப்பவும் போய் டிவியில் போட்டு காமிச்சிடுறாரு. இதை பார்த்தோன்னா எல்லாருக்குமே பயங்கரமாக சிரிப்பு தான் வருது. ஏன்னா கோவிலில் தான் மனோஜ் தான் ரொம்ப காமெடியெல்லாம் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, விஜயாவும் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே வந்து எல்லாத்துக்கும் பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. எல்லாரும் சிரிக்கிறத பார்த்து மனோஜ்க்கு விஜயாக்கெல்லாம் கோவம் வருது. இது சாமியோட விஷயம், இப்படி கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கப்புறம் தான் முட்டை மந்திரிச்சதை சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இதெல்லாமா நம்புவீங்க, எந்த காலத்தில் இருக்கீங்க, ஒருத்தரோட வாழ்க்கையை முடிவடைகிறது ஒரு மூணு முட்டையாலே முடிஞ்சிருமா அப்படிலாம் சொல்லி பேசுகிறாரு. தெய்வத்தை மட்டும் நம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த டைம் பார்த்து ஷோரூமில் வேலை செய்கிற பையன் வந்து வீட்டுக்கு வராங்க. யார் முட்டை மந்திரிச்சு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட கொடுத்தாரு இல்லையா, அதே பையன்தான். அந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, முட்டை மந்திரிச்சதெல்லாம் கிடையாது, இன்றைக்கி தான் ஒரு தாத்தா வந்து கேட்டார், அவர் பேரனை கூட்டிகிட்டு பக்கத்தில் ஏடிஎம்க்கு வந்தாராம், அப்படியே முட்டை வாங்கிட்டு வந்தாங்களாம், அவங்க பேரை வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு இங்கேயே வச்சுட்டு போயிட்டானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இன்னும் எல்லாருக்கும் சிரிப்பு தாங்க முடியல. மனோஜ் எப்படியோ சமாளிச்சுட்டு அந்த பையனை அமுச்சு விட்டுறாரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ரெண்டு பசங்களும் செய்த வேலையாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மனோஜ் வந்து ஒரு காமெடி பீஸ்ன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ இதை வச்சு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ண வேலையாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அவங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னா, பார்வதி வந்து ரோகிணி தான் வந்து பணம் கொடுத்து வீட்டில் வைக்க சொன்னாங்கன்ற உண்மையை மீனா கிட்ட சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக இதை மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.